நாம் புதுசாக வீடு கட்டினாலும் இல்லை ரெனோவேட் பண்ணாலும் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் நமக்கு யூஸ் ஆகிற ஒரே பொருள்னால் அது சிமெண்ட் மட்டும் தான். அப்படி நம்ம காசு கொடுத்து வாங்குற சிமெண்ட் தரமானதாகவும் எந்த கலப்படமும் இல்லாததா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது அவசியம் இல்லையா? ஸோ எந்தெந்த சிமெண்ட்டை எங்கெங்கே யூஸ் பண்ணணும், எப்படிலாம் யூஸ் பண்ணணும், தரமான சிமெண்ட்டா தரமில்லாத சிமெண்ட்டான்னு சொல்லிட்டு ஒரு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதில் ஏழு மெத்தட்ஸ் நம்ம வீட்டில் இருந்தே சைட்டில் இருந்தே பண்ணக்கூடிய ஒரு ஈஸியான மெத்தட் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை வச்சு நீங்கள் சிமெண்ட்டோட தரத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் இன்ஜினியர் பிரதாப். நாம் வீட்டில் இருந்தோ இல்லை சைட்டில் இருந்தோ பண்ண போகிற ஏழு டெஸ்ட்டில் ஆறு டெஸ்ட்டு சிமெண்ட் பேக் ஓப்பன் பண்ணால் மட்டும் தான் பண்ண முடியும். பட் இந்த டெஸ்ட்டை சிமெண்ட் பேக் ஓப்பன் பண்ணாமல் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். என்னென்னு தானே கேட்குறீங்க? சிமெண்ட்டோட manufacturing date. Yes, manufacturing date. So முக்கியமானது என்னன்னா, நம்ம வாங்குகிற சிமெண்ட்டோட பேக் சைடில் ஐஎஸ்ஐ முத்திரை கொடுத்துருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பாருங்கள். அப்படிப்பட்ட சிமெண்ட்டை தான் நீங்கள் வாங்கணும். ரெண்டாவது, அந்த சிமெண்ட் எந்த மாதம் எந்த வருஷத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சிமெண்ட்டோட சைடில் உங்களுக்கு தெளிவாக பிரிண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மேனுஃபேக்சரிங் டேட்லேருந்து நைன்ட்டி டேஸ்க்குள்ளே இருக்க சிமெண்ட்டை தான் நீங்கள் வாங்கணும், யூஸும் பண்ணணும். ஏன் நைன்ட்டி டேஸ்க்கு மேலே இருக்க சிமெண்ட்டை நீங்கள் வாங்கக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். காற்று போகாத இடமே இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை எல்லாருக்கும் நல்லா தெரியும். சில லேபை தவிர டெக்னிக்கலாக நம்ம போக வேண்டாம். காற்றுல ஏர் மாய்ஸ்சர்னு சொல்கிற ஒரு ஈரப்பதம் எப்பயுமே இருக்கும். ஸோ அந்த ஈரமான காற்று நம்ம குடோன்லேயோ இல்லை வீட்லேயோ வாங்கி வச்சுருக்க சிமெண்ட் பேக் மேலே மாற்றி மாற்றி பட்டு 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 ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது நல்லா அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சும், அதாவது அப்சர்வ் பண்ணும். அப்படி உறிஞ்சி காலப்போக்கில் அந்த சிமெண்ட்டோட தரத்தையே அது குறைச்சிரும். அது எந்த அளவுக்கு குறைச்சிரும்ன்றது நான் சொல்கிறேன் பாருங்கள். மேனுஃபேக்சரிங் டேட்லேருந்து மூணு மாதம் கழிச்சு வாங்குற சிமெண்ட்டோட தரம் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் கம்மியாயிட்டு இருக்கும். அதுவே ஆறு மாதம் கழிச்சு வாங்குற சிமெண்ட் தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி பர்சன்ட் கம்மியாயிட்டு இருக்கும். இதுவே டுவெல் மந்த், அதாவது ஒன் இயர் கழிச்சு வாங்குற சிமெண்ட் ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அதை தரத்தை இழந்துட்டு இருக்கும். ஸோ மேனுஃபேக்சரிங் டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேனுஃபேக்சரிங் டேட் பார்க்காம எந்த சிமெண்ட்டும் வாங்கக்கூடாது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்மூத்னஸ் டெஸ்ட். அதாவது நம்ம சிமெண்ட் பேக்லேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சிமெண்ட் எடுத்து அதை நம்ம ரெண்டு கைவிரலுக்கு நடுவில் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மூத்தான ஃபினிஷிங், ஒரு ஃபைனஸான ஃபினிஷிங் நமக்கு ஃபீல் ஆகும். அதாவது நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற டால்கம் பவுட்ரு போல் அந்த அளவுக்கு ஃபைன் ஃபினிஷிங்கில் இருக்கணும். ஸோ அதை மாதிரி இல்லாமல் நம்ம தேய்ச்சி பார்க்கும்போது ஒரு மணல் ஃபீலிங் உங்களுக்கு கொடுத்துச்சுன்னா அந்த சிமெண்ட்டில் அதிகப்படியான மணலும் இல்லைன்னா ஒரு வேறு ஏதாச்சும் ஒரு இம்ப்யூரிட்டிஸோ ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சிமெண்ட்டை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்மூத்தான சிமெண்ட்டு மட்டும்தான் நல்ல சீரான முறையில் பதப்படுத்தி ஒரு ஃபைன் ஃபினிஷிங்கில் அரைச்சி நல்ல முறையில் வர சிமெண்ட்டுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி சிமெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ண வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. மூன்றாவது லம்ப்ஸ் டெஸ்ட். நீங்கள் சிமெண்ட் பேக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரியான சிமெண்ட்டு கட்டிகள் உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா எஸ், அது ஆல்ரெடி காற்றோட ஈரப்பதத்தோட ரியாக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான சிமெண்ட் கட்டிகள் தெரிகிற சிமெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணால் உங்களுக்கு சரியான பாண்டிங் கொடுக்காம வீட்டோட வலிமையை அது குறைச்சிரும். ஸோ இந்த மாதிரி சிமெண்ட் கட்டிகள் தெரிகிற சிமெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணாமல் அவாய்ட் பண்ணுறதே ரொம்ப நல்லது. நான்காவது கலர் டெஸ்ட். ஒரு தரமான சிமெண்ட் டல்லான க்ரீனிஷில் ஒரு கிரே கலரில் யூனிஃபார்மாக இருக்கணும். ஸோ இந்த கலரில் இருக்க சிமெண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல பர்னிங் ப்ராசஸ் அண்ட் காம்போசிஷன் ப்ராசஸ்லாம் பண்ணி தரமான முறையில் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். நம்ம அறி அறிகுறியாக எடுத்துக்கலாம். ஸோ இதுவே டார்க் க்ரீனில் இருந்துச்சுன்னா அதில் அதிகப்படியான களிமண்ணோ இல்லை சுண்ணாம்போ சேர்த்துருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி சிமெண்ட்டை வீடு கட்டுறதுக்கு நம்ம யூஸே பண்ணக்கூடாது. ஐந்தாவது டெம்பரேச்சர் டெஸ்ட். சிமெண்ட் பேக்கில் ஒரு கை உள்ளே போகிற அளவுக்கு மட்டும் ஒரு ஹோல்ஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே உங்கள் ட்ரையான கையை விட்டு அந்த சிமெண்ட்டை தொடும்போது உங்களுக்கு ஒரு கூலிங்கான ஃபீல் தரணும். அப்படி அந்த கூலிங்கான ஃபீல் உங்களுக்கு தந்துச்சுன்னா இந்த சிமெண்ட் காற்றோட ஈரப்பதத்தில் ஹைட்ரேஷன் ஆகாமல் நல்ல தரமான சிமெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுவே உங்களுக்கு கை உள்ளே விட்டு பார்க்கும்போது, சிமெண்ட்டை தொட்டு பார்க்கும்போது ஹீட்டாக ஃபீல் ஆச்சுன்னா இது காற்றோட ஈரப்பதத்தோட ஆல்ரெடி ரியாக்ட் ஆகிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஹைட்ரேஷன் ஆன சிமெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணும்போது சிமெண்ட்டோட தரமும் குறைஞ்சிரும், வீட்டோட வலிமையும் குறைஞ்சிரும். பெட்டர் நீங்கள் இந்த மாதிரி சிமெண்ட்டை நீங்கள் அவாய்ட் பண்ணுறதே நல்லது. ஆறாவதாக ஸ்மெல் டெஸ்ட். நம்ம யூஸ் பண்ணுற சிமெண்ட்லேருந்து ஏதாச்சும் அப்நார்மலாக ஸ்மெல் வருதான்னு செக் பண்ணுங்கள். அதாவது ஒரு மண் வாசனை மாதிரி ஏதாவது ஸ்மெல் வருதான்னு செக் பண்ணுங்கள். அப்படி மண் வாசனை மாதிரி ஏதாவது ஸ்மெல் வந்துச்சுன்னா அந்த சிமெண்ட்டில் களிமண்ணோ இல்லை மணலோ அதிகப்படியாக யூஸ் பண்ணி அந்த சிமெண்ட்டை மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, சிமெண்ட்டுக்கு எந்த வாசனையுமே கிடையாது, அது வாசனை இல்லாமல் தான் இருக்கும். ஸோ அப்படி வாசனை வர சிமெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம வீட்டோட தரத்தை அது காலப்போக்கில் குறைச்சிடும். நல்ல ஒரு சிமெண்ட்டுக்கான ஸ்ட்ரென்த்தும் அது கொடுக்காது. ஏழாவது போரிங் டெஸ்ட். ஒரு பக்கெட்டில் ஒரு க்ளீனான வாட்டர் எடுத்துக்கோங்க. அட் the same time ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ண சிமெண்ட்டை யூஸ் பண்ண போகிற சிமெண்ட்டை எடுத்துக்கோங்க. அந்த சிமெண்ட்டை அந்த பக்கெட் தண்ணி மேலே நீங்கள் லேசாக இந்த மாதிரி தூவி விட்டிங்கன்னா சிமெண்ட்டு உடனே முழுகாமல் கொஞ்ச நேரம் மிதக்கிட்டு அப்புறமா முழுகும். அப்படி முழுகிற சிமெண்ட்டு மட்டும்தான், அப்படி கொஞ்ச நேரம் மிதந்துட்டு முழுகிற சிமெண்ட்டு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நல்லா தரமான சிமெண்ட்டாக ரொம்ப எடுத்துக்கணும். அது உடனே அந்த சிமெண்ட் முழுகிடுச்சுன்னா அந்த சிமெண்ட்டில் அதிகப்படியான இம்பியூரிட்டிஸோ இல்லை வேறு ஏதாச்சும் அழுக்குங்களோ இல்லை ஏதாவது செல் பார்ட்டிகல்ஸோ கூட சேர்ந்துருக்கலாம்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி சிமெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க.
நாம் புதுசாக வீடு கட்டினாலோ இல்லை பழைய வீட்டை ரெனோவேட் பண்ணாலோ நமக்கு மோஸ்ட்லி யூஸ் ஆகிற பொருள் சிமெண்ட்டு தான். ஸோ அந்த சிமெண்ட்டை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சிமெண்ட்டோட தரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கான தான் இந்த ஏழு மெத்தட் ஆஃப் டெஸ்டிங் சொல்லியிருக்கேன். ஸோ கொஞ்ச நேரம் கூட ஆகாது இந்த டெஸ்ட்லாம் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த சிமெண்ட்டுங்கெலாம் வாங்கி யூஸ் பண்ணும்போது அதோட தரத்தை நீங்கள் இந்த செவன் மெத்தட்ஸ் ஆஃப் டெஸ்டிங் மூலிமா தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட கனவு இல்லத்தை நீங்கள் கட்டுறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பில்டிங் சம்மந்தப்பட்ட இல்லை சிவில் சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு கொஸ்டின்ஸோ இல்லை கேள்விகளோ டவுட்ஸோ எதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் இங்கே தெரியிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை என்னோடய மெயில் ஐடிக்கு நீங்கள் டேரெக்டாக மெயில் பண்ணலாம். உங்களோட ஒவ்வொரு டவுட்ஸ்க்கும் ஒரு வீடியோவோ இல்லை டைரெக்டாக உங்களுக்கு பதிலாகவோ உங்களுக்கு அனுப்பப்படும். அது மட்டும் இல்லாமல் இப்போது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, அரக்கோணம் வரைக்கும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷன் நீட் இருக்கவங்க கீழே தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு கொட்டேஷனும் ஸ்பெசிஃபிகேஷனும் அனுப்பப்படும். அதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறதுக்கும் சரி, கோத்ரூ பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கன்சல்டிங் சர்வீஸும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கன்சல்டிங் சர்வீஸ் மட்டும் போதும்னு நினைக்கிறவங்க அவங்களும் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலியமாகவோ இல்லை நேரில் வந்து ஒரு நாள் அது என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணணுமோ அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஐடியாஸ்லாம் கொடுத்து அந்த மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற கம் பில்டர்ஸ் கூட கம்பேர் பண்ணுறதுக்காக எனக்கு கொட்டேஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கான கொட்டேஷன் எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு தரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடு கட்டப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ரொம்ப நன்றி.